Welcome to Kalaimani kitchen Vellore. இன்னைக்கு பாய் வீட்டு நெய் சோறு தான் செய்ய போகிறோம். கல்யாணத்தில் ஃபங்க்ஷனில் பாய் வீட்டில் போடுவாங்க, அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். அது வெஜிடேரியனுக்கும் ஒத்து போகும், நான்வெஜ்ஜுக்கும் கிரேவி போட்டு நல்லா சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அதுதான் இன்றைக்கி செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறது பார்க்கலாம் வாங்க. அதுக்கு பாஸ்மதி ரைஸும் போடலாம், ஜீரக சம்பாவும் போடலாம். இந்த பாஸ்மதி ரைஸ் தான் இன்றைக்கி நான் எடுத்துருக்கிறேன். 2 கப்பு போட்டுக்க போகிறோம். இது 250 கிராமு. 2 போட்டோம்னா அரை கிலோ ஆகுது. இது நல்லா கழுவிட்டு 2 தடவை கழுவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கணும். இப்போ அரிசி வந்து ஊறின்னு இருக்குது. நம்ம அதுக்குள்ளே இப்போ தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ குக்கர் வச்சு தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு தேங்காய் எண்ணெய் தான் எடுத்துருக்குது. தேங்காய் எண்ணெய் ஊற்றலாம், இல்லைன்னா தேங்காய் பால் ஊற்றலாம். நான் தேங்காய் பால் ஊற்றலை, தேங்காய் எண்ணெய் தான் எடுத்துருக்குறேன். இப்போ இதில் ஒரு 50 மில்லி ஆகிற மாதிரி தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிறோம். இப்போ இதுலேயே ஒரு 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நம்ம கடைசியாக இறக்கும்போது ஒரு 2 ஸ்பூன் சேர்த்த போகிறோம். அதனால் இப்போ 2 ஸ்பூன் நெய் மட்டும் போதும். நெய்யும் எண்ணெயும் சூடு ஏறிடுச்சு. இப்போ இதுக்கு நம்ம 2 பட்டை எடுத்துருக்குறோம், ஒரு 6 லவங்கம், ஒரு 6 ஏலக்காய், 2 பச்சை மிளகாய். ஆனால் கீராமல் அப்படியே முழுசாக வச்சுக்கலாம். இது முந்திரி ஒரு 10-15, நம்ம டேஸ்ட்டுக்கு எவ்வளோ நாளையும் போட்டுக்கலாம். பிரியாணி இலை ஒன்றே ஒன்று, பட்டை லவங்கம் போட்டுடலாம். இது வெடித்து வந்த பின்னால் தான் நம்ம மற்றது சேர்த்தணும். அப்போ தான் எசன்ஸ் பூரா அந்த எண்ணெயில் இறங்கும். இப்போ பச்சை மிளகாய் 2 போட்டுடலாம். பிரியாணி இலை, முந்திரியும் போட்டுடலாம். ஒரே ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணிக்கிட்டு அதை சேர்த்துடலாம். பிரியாணிக்கு போடுற மாதிரி நிறைய வெங்காயம் சேர்த்தக்கூடாது, சும்மா கொஞ்சம் தான் சேர்த்தணும். அதே மாதிரி ரொம்ப வதக்கக்கூடாது. ஒரு ஆஃப் பாயிலாக வந்தால் கண்ணாடி பதம்னுவாங்க, அந்த அளவு வந்தால் போதும். இஞ்சி பூண்டு இஞ்சி ரெண்டு சேர்த்து அரைச்சிக்கிது, ஒரு 2 ஸ்பூன் அது போட்டுக்கலாம். இது கொஞ்சம் புதினாவும் கொத்தமல்லி இப்போ கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கடைசியாக இறக்கும்போது கொஞ்சம் போட்டுக்கலாம். புதினா நிறைய போடக்கூடாது, பிரியாணிக்கு போடுற மாதிரி போடக்கூடாது. இதுக்கும் கொஞ்சமாக தான் போடணும். பாதி தான் வதங்கி இருக்குது. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துடலாம். நம்ம இதில் 2 போட்டிருக்கிறோம். 1க்கு 1.5 தண்ணி வைக்கணும். இப்போ 2க்கு நம்ம 3 தண்ணி ஊற்றணும். அதுக்கு 1க்கு 1.5 கணக்கு, இப்போ 2க்கு 3 தண்ணி.
இதுக்கு 2 ஸ்பூன் தயிர் எடுத்துக்கிட்டு அதை சேர்த்துடலாம். அப்போ தான் சாதம் இன்னும் கொஞ்சம் நல்லா ப்ரைட்டாக வெள்ளையாக இருக்கும். இப்போ இந்த அரிசி இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டால் போதும். அதே நம்ம எப்படி குழம்பு ஊற்றி தான் சாப்பிட போகிறோம். உப்பு கொஞ்சம் கம்மியாக தான், குறைச்சலாக தான் போடணும். இப்போது தயிரும் உப்பும் போட்டோம். இது நல்லா கலக்கி விட்டுட்டு நல்லா கொதி வந்தது பின்னால் நம்ம அரிசி சேர்த்தணும். இப்போ நம்ம அதை மூடி வச்சிடலாம். திறந்து பார்க்கலாம். நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு அரை எலுமிச்சம்பழம் எடுத்துக்குது. அது ஜூஸ் புழிஞ்சு இது ஊற்றிக்கலாம். அது சின்ன தக்காளி ஒன்று ஒரு 4 பீஸ் ஆகிற மாதிரி எடுத்துக்கணும். இது நிறைய போட்டோம்னா அது மசாலா மாதிரி ஆகிடும். தக்காளி வந்து அந்த ஒயிட்டு சாதத்துக்கும் தக்காளி ரெட் கலருக்கும் காம்பினேஷன் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இப்போ நம்ம அரிசி ஊறிடுச்சு, அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ தண்ணி இருத்துட்டு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அது 1க்கு 1.5ன்றதுனால அளவு கரெக்டாக இருக்கும். அதனால தண்ணி இல்லாமல் வடித்து போட்டுடணும். தண்ணியாக இருந்துச்சுன்னா சாதம் குழஞ்சி போயிடும். இப்போ அரிசி போட்டாச்சு. இது ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுடலாம். கிளறி விட்டு இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு சரியாக இருக்குதான்னு பார்த்துக்கலாம். உப்பு கம்மியாக இருந்தால் கொஞ்சம் இப்போ சேர்த்துக்கலாம். மூடிட்டு ஒரு விசில் போட்டு ஒரே ஒரு விசில் விடணும். அதனால் இது நல்லா கொதி வந்து ஸ்டீம் வரட்டும். அப்போ நம்ம வெயிட் போட்டுடலாம். ஸ்டீம் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வெயிட் போட்டு விட்டுடலாம். அது ஒரே ஒரு விசில் வந்ததுனால சிம்மில் வந்து ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு ஆஃப் பண்ணிட்டா சரியாக போகும். ஒரு விசில் விட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ இது இறக்கி வச்சிடலாம். இப்போ தோசை தவா ஒன்று லேசாக சூடு பண்ணி வச்சுக்கிது, நல்லா சூடாக இருக்குது. இப்போ இது மேலேயே அந்த குக்கர் வச்சிட்டோம்னா அது இதில் கொஞ்சம் தம் போட்ட மாதிரி இருக்கும். இதில் ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். அப்புறம் ஸ்டீம் போன பின்னால் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஒரு விசில் வந்த பின்னால் சிம்மில் வச்சு 5 நிமிஷம் விட்டுட்டோம். இப்போ ஆஃப் பண்ணிட்டோம். தவா வச்சு ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். இப்போ இது மேலே கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ நெய் 2 ஸ்பூன், சின்ன ஸ்பூனில் 2 ஸ்பூன். Ghee rice நெய் சோறு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா பொல பொலன்னு நல்லா இருக்குது பாருங்கள். அப்படியே உதிரி உதிரியாக வாசனையாக நல்லா இருக்குது. சிக்கன் குழம்பு மட்டன் குழம்பு எதுனாலும் போட்டுக்கலாம். இப்போ நான் சிக்கன் குழம்பு செஞ்சுருக்கிறேன். அது கொஞ்சம் சேர்த்து டேஸ்ட் பார்க்குறதுக்கு சான் கிட்ட கொடுக்க போகிறேன்.
சூப்பராக இருக்குது. ஆக்சுவலி என்னோடய ஃபேவரட் இது ghee rice and chicken குழம்பு. அது அவ்வளோ உதிரியாக வந்து அப்படியே ghee மாதிரி அப்படியே சூப்பராக போகுது. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு, செம்மையாக இருக்குது.
இது வெஜிடேரியனை வந்து நம்ம குருமா மாதிரி பன்னீர், காளான் அது மாதிரி குருமா வச்சுட்டு சாப்பிட்லாம். நம்ம நான்வெஜ்ஜுக்காரங்களுக்கு இந்த மாதிரி நான்வெஜ் ஏதாச்சும் ஒன்று செஞ்சு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டா சூப்பராக அருமையாக இருக்கும். இதுமாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதேமாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை.
பாய்.